அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ரெண்டுல சங்க இலக்கியத்தில் அகம் என்னும் பகுதியின் ஐந்தாவது பகுதியை பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கக்கூடிய காணொளி நற்றிணை குறித்த செய்திகள் ஆனது. நற்றிணை பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதியால் தொகுக்கப்பட்ட இதில் ஒன்பது அடி சிற்றலை முதல் பனிரெண்டு அடி பேரலை வரை அமைந்த நானூறு பாடல்களை காணலாம். பின்னத்தூர் ஆ நாராயணசாமி பிள்ளை இதற்கு உரை எழுதி பதிப்பித்துள்ளார். நம்ம எல்லா இலக்கியவர்களும் நாராயணசாமி பிள்ளைன்னு தான் இருக்கு, இங்கதான் ஐயர்னு கொடுத்திருக்காங்க. அளவாய் அமைந்த பாடல்களை கொண்டதினால் நல் என்ற அடைமொழி பெற்றது. ஒரு பாடல் கூட வந்து எண்ணிக்கையில வந்து கூடுதல் குறைச்சல் இல்லாம இருக்கிறதுனால நல்ல திணை அப்படிங்கிறாங்க. பாடிய புலவர்களின் தொகை இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் சேர்ந்து நானூறு பாடல்களை பாடியிருக்கிறாங்க. பாடல் தொடரால் பெயர் பெற்ற புலவர்கள் ஏழு பேர். அவர்கள் வண்ணப்புற கந்தரத்தனார், மலையனார், தனிமகனார், விழிக்கற்பேதை பெருங்கண்ணனார், தும்பிசேர்கீரனார், தேய்புரி பழங்கயிற்றினார், மடல் பாடிய மாதங்கீரனார் என்போர். தோழி எவ்வளவு கூறியும் தலைவி தலைவன் மேற்கொண்ட சீற்றம் தணிந்திலன். அதனால் மனம் வருந்திய தோழியின் கூற்றாக கபிலர் பாடிய பாடல் இது, நற்றிணை பாடல் இது. மாயோன் அன்ன மால்வரை கவான் வாலியோன் அன்ன வயங்குவெள் அருவி அம்மலை கிழவோன் நம் நயந்தென்றும் வருந்தினன் என்பதோர் வாய்ச்சொல் தேராய் நீயும் கண்டு நுமரோடும் எண்ணி அறிவறிந்து அளவல் வேண்டும் மறுதரற்கு அரிய வாலி தோழி பெரியோர் நாடி நட்பின் அல்லது நட்டு நாடார் தம் ஒட்டியோர் திறத்தே. நற்றிணையோட முப்பத்தி ரெண்டாவது பாடல். பாடலோட பொருளை பாருங்களேன். திருமாலை போன்ற கரிய மலைத்தொடர், பலதேவனை போன்ற வெள்ள அருவி, அம்மலை நாடன் நம்மை விரும்பி வருந்துகின்றான் என யான் எவ்வளவு கூறியும் நீ என் பேச்சை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீயாக சிந்தித்துப்பார், அல்லது உனக்கு மிக வேண்டியவர்களுடன் கலந்து எண்ணிப்பார். அறிய வேண்டியதை அறிந்து அவனை ஏற்றுக்கொள்வதே நலம், மறுப்பது தவறு. பெரியவர்கள் ஆராய்ந்த பின் நட்பு கொள்வார்களே தவிர நட்பு கொண்ட பின் ஆராய மாட்டார்கள். இவ்வளவு நயமாக நாவன்மை மிக்க தோழி தலைவி இடித்து கூறுகிறார். தலைவன் தலைவன் ஏற்றுக்கொள்ள தகுதியானவன் அப்படிங்கிறத அந்த நிலத்தை பத்தி சொல்றா, அது பண்பை பத்தி சொல்றா. குறிப்பா கடைசியா ஒருவர் இருந்து நல்லவர்கள் ஆராயாமல் நட்பு கொள்ள மாட்டார்கள், நட்பு கொண்ட பின் அந்த நட்பை குறித்து ஆராய மாட்டார்கள் என்பதை தோழி தலைவிக்கு இடித்து கூறும் பாங்குல இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதே கருத்து தான் திருவள்ளுவர் சொல்ற, நாடாத நட்டனின் கேடில்லை நட்டப்பின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு அப்படின்னு. இப்பாடலின் இறுதியில் பொருத்தமுறை இந்த குறள் வந்து பொருந்தி இருக்கிறது நமக்கு வந்து ரொம்ப வியப்பா இருக்கு. தலைவன் தன் காதலியை அவள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஒரு புன்னை மரத்தடியில் சந்தித்தான். அவள் இது நாங்கள் விளையாடுகின்ற பொழுது மறந்து போட்டுவிட்ட புன்னை விதையிலிருந்து வளர்ந்தது.
பிறகு நாங்கள் அதை பாலும் தேனும் பெய்து வளர்த்தோம். அப்பொழுதெல்லாம் எங்கள் தாய் உங்களை விடவும் உங்கள் தங்கையான புன்னை மிகவும் நல்லவள், அவள் அடமே செய்வதில்லை என்று பாராட்டுவாள். எனவே என் உடற்பிறப்பானே இப்புன்னை நிலையில் உங்களுடன் அளவலாவ எனக்கு கூச்சமாக இருக்கிறது. வேறு இடங்களும் அருகில் உள்ளன, நாம் அங்கே போய் பேசிக் கொண்டிருப்போம் என்கிறாள். இயற்கையையும் உயிருள்ளதாக கருதி நானும் நுட்பமான உணர்வு நிலையை நாம் சங்க பாடல்களில் குறிப்பாக நற்றிணையில பார்க்க முடியுது. இந்த இயற்கை பற்றிய செய்திகள் நற்றிணையில அதிகம். இந்த பாடல் வந்து ரொம்பவே புகழ்பெற்ற பாடல் இது. இந்த பாடல் பாருங்களேன். விளையாடு ஆயமோடு வெண்மணல் அழுத்தி மரந்தனம் துறந்த கால் முளை அகைய. அகையங்கிறது இந்த புன்னை மரத்தோட காய். கால் அப்படின்னா விதை. நெய்ப்பை தீம்பால் பெய்திருந்து வளர்ப்பா, தானா விழுந்து முளைச்சிச்சு. அதுக்கப்புறம் அதுல நாங்க நெய்யும் தேனும் ஊத்தி அதை நாங்க வளர்த்தோம். அம்மா அடிக்கடி சொல்லுவாள், நும்மினும் சிறந்தது நுவ்வை, உன்னை காட்டிலும் உன் தங்கையாகிய இந்த புன்னை மரம் சிறந்தது. அண்ணன் கூறினாள், அன்னை கூறினாள். இதை சொன்னது யாருன்னா அம்மா. புன்னை ஏது சிறப்பு, அப்படிப்பட்ட புன்னை வந்து எனது சகோதரியை போன்றவள். அதனால அம்மா நானதும் நம்மோடு நகே, எனக்கு இந்த புன்னை வந்து சகோதரி ஆகிறதுனால இவளுக்கு அருகில் நின்று கொண்டு நான் உன்னும் அளவலாவது எனக்கு நாணத்தை தருவதாக இருக்கிறது. அதனால் நான் வேறு வேறு இடம் செல்லலாம் அப்படின்னு சொல்ற இந்த பாங்கு வந்து நற்றிணையில வந்து ரொம்பவே அஹ் புகழ்பெற்ற வரிகளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த இலக்கிய வரலாறுல நற்றிணை குறித்த செய்திகள் பார்க்கலாம். நல் கூட்டல் திணை நற்றிணை ஆயிடுச்சு. திணை என்றால் நிலம், குடி, ஒழுக்கம். நற்றிணை என்றால் நல்ல ஒழுகலாறு, நல்ல ஒழுக்கம் என்று பொருள். ஐங்குறுநூறு குறுந்தொகை போன்ற குறைவான அடிகளுமின்றி, பரிபாடல் பதிற்று பத்து போன்ற நீண்ட அடிகளுமின்றி இடைநிகரமான அடிகளை கொண்டு இருப்பதால் நற்றிணை எனப்பட்டிருக்கலாம் என ந சஞ்சீவி கருதுகின்றார். டாக்டர் ந சஞ்சீவி சொல்றார். இது வந்து ஐங்குறுநூறு குறுந்தொகை மாதிரி அடிவரையில சின்னதும் கிடையாது, பரிபாடல் பதிற்று பத்து மாதிரி நீண்ட அடிகளை கொண்டது, இரண்டிற்கும் நடுவா நடுத்தரமான அடிகளை கொண்டது. ஒன்பதுல இருந்து பன்னிரண்டு அடி வரை தான். அதனால இதுக்கு நற்றிணைன்னு பேர் வந்திருக்கான் அப்படிங்கிறது டாக்டர் ந சஞ்சீவி அவர்களின் கருத்து. நற்றிணையின் உருவம் அகத்திணை பாடல் ஆசிரியப்பாவினால் ஆனது. நானூறு பாடல்ல கூட்டல் ஒண்ணுன்னு கொடுத்திருக்காங்க. ஒண்ணு வந்து கடவுள் வாழ்த்து, திருமாலை பற்றி பாடிய கடவுள் வாழ்த்து. புலவர்கள் நூற்றி எண்பத்தி ஏழு பேர் கொடுத்திருக்காங்க. நம்ம மற்ற நூல்கள்லாம் நூற்றி நூற்றி எழுபத்தி ஐந்துன்னு சொல்லி படிச்சோம். சில நூல்கள் இருநூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிறாங்க, இங்க நூற்றி எண்பத்தி ஏழுங்கிறாங்க. இதுல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அடிவரையறை ஒன்பது அடியிலிருந்து பன்னிரெண்டு அடி வரை. தொகுத்தவர் தெரியவில்லை. தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. உரை எழுதியவர்கள் பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இந்த உரையோட அவர் பதிப்பிச்சிருக்காரு. அவ்வை சு துரைசாமி பிள்ளையும் பது உரை எழுதியிருக்கிறாரு. அண்மையில ரெண்டாயிரத்தி நான்குல நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் ஒரு உரையோட வெளியிட்டிருக்காங்க நற்றிணைய. நற்றிணையின் உள்ளடக்கம்: தலைவன் மீது தலைவி காதல் கொள்கிறார். ஊரார் தலைவியை பற்றி ஆம்பல் தூற்றுகின்றனர். ஆம்பல்னா அந்த ஊருக்கெல்லாம் அந்த காதலை பத்தி புரணி பேசுறாங்க. பெண்கள் தம் வலக்கையின் சுற்று விரல் மூக்கில் பட உள்ளங்கையை வாயருகே குவித்து பிறரும் தலைவியை பற்றி பேசுகின்றனர். இந்த பெண்கள் பேசுறப்ப யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ரகசியம் பேசுவாங்க. அப்படி ரகசியம் பேசுறப்ப கையை வாய்க்கு அருகில குமிச்சு மூக்குல அவங்களோட கை விரல் படுற மாதிரி பேசுறாங்க. இந்த காட்சியை சிலரும் பலரும் கடைக்கண் நோக்கி மூக்கின் உச்சி சுட்டு விரல் சேர்த்தி மருகிற் பெண்டிர் அம்பல் தூற்ற அப்படிங்கிற.
இந்த நற்றிணையோட நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் சொல்லுது. அழிசி என்னும் மன்னன் சோழ மரபினன். அழிசிக்கு சொந்தமான பெருங்காட்டில் நெல்லி மரங்கள் மிகுதி. நெல்லிக்காயின் புளிப்பு சுவையை நினைத்து வவ்வால்கள் கனவிலும் இயங்கும். இந்த உயிரியல் உண்மை, இது அறிவியல் செய்தி. அந்த அழிசி அப்படிங்கிற அந்த சோழ மன்னர் வந்து குறுநில நாட்டை ஆளக்கூடியவர். அவனுக்கு வந்து பெரிய காடு, சொந்தமான காடு இருந்திருக்கு. அதுல நெல்லி மரங்கள் இருக்கு. அந்த நெல்லி மரங்கள் ரொம்ப அருமையான புளிப்பு சுவையை கொண்டதான். அது வவ்வால்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த பழந்தண்ணி வவ்வால்களுக்கு. அந்த வவ்வால்கள் வந்து கனவிலையும் அந்த நெல்லிக்காயின் சுவையை நினைத்து இயங்கும் அப்படிங்கிற அந்த உயிரியல் உண்மையை இந்த பாடல் சொல்லுது. உள்ளூர் மா அத்த முல்லேற்று வாவல். வாவல்ங்கிறது வவ்வால சொல்றாங்க. அதோட பற்கள் எப்படி இருக்குன்னா முள்ளு மாதிரி இருக்குமா, அதான் முல்லையிற்று வாவல். ஓங்கல் அம்சினை தூங்கு துயில் பொருதில் வெல்போர் சோழர் அலிசியம் பெருங்காட்டு நெல்லியம் புளிச்சுவை கனவி ஆ அங்கு. ஓங்கி வளர்ந்த இந்த மரத்தில் சினை சினைகள் முழுக்க காய்த்து தொங்கக்கூடிய அந்த நெல்லிக்காய்களை எண்ணி இரவிலும் அது வந்து இயங்குது, கனவுலையும் அது இயங்குது. அந்த நிலம் அந்த நிலம் யாருக்கு சொந்தம்னா வெல்வேல் போர் சோ சோழர் அலிசியம் பெருங்காடு, அவனுக்குரிய பெருங்காடு அது அப்படின்னு சொல்லி இந்த நற்றிணை பாடல் விளக்குது. நற்றிணையோட எண்பத்தி ஏழாம் பாடல் என்னும் பகுதி பகிர்கின்றது. வாவல் வவ்வால் கனவு காணும் அப்படிங்கிறத வந்து இந்த பாடல் மூலமா நமக்கு தெரிய வருது. சான்றோரை நாம் நாடி செல்ல வேண்டும், நன்மைகளை ஆய்ந்துணர வேண்டும். நம்மை சூழ்ந்தவரிடத்தில் சூழ்ந்துள்ளவரிடம் எதனை குறித்தும் ஆராயக்கூடாது. இதனை அரசியல் நுட்பத்திலே நாடி நட்பின் அல்லது நட்டு நாடா தம் ஒட்டியோர் திறத்தே எனும் பாடல் கபிலரோட பாடல், குறிஞ்சி திணை பாடல். நட்பு கொள்றதுக்கு முன்னால, தலைவனோட பழகிறதுக்கு முன்னால நீ ஆயிரம் முறை யோசிச்சிருக்கலாம், பழகுனதுக்கு அப்புறம் யோசிக்க கூடாது அப்படின்னு தலைவி தலைவியை தோழி இடித்துரைக்கிற மாதிரி அமைந்த பாடல். தலைவி விரும்பிய வண்ணம் அவளை தலைவனுடன் சேர்க்கின்றாள் தோழி. இன்று இளமையும் அழகுமாக ஒளிரும் தலைவி முதுமையுறுவாள். அப்பொழுது தலைவி நிமிர்ந்த மார்பகங்கள் தளரும், கருநில கூந்தல் நரைமிகும், பொன்னிற மேனி திரை விழும், சுருக்கம் விழும். அப்பொழுதும் இன்று போல் என்றும் உன் அன்பு நிலையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தோழி கூறக்கூடிய தோழி கூற்றான பாடல் இது. நற்றிணையோட பத்தாவது பாடல் எவ்வளவு அழகான பாடல். அண்ணாந்தி ஏந்திய வனமுலை தளரினும் பொன்னேர் மேனி மணியின் தாழ்ந்த நன்னடும் கூந்தல் நரையோடு முடிப்பினும் நீத்தல் ஓம்புமதி பூக்கேள் ஊர. இந்த அன்பு மட்டும் நீங்காமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அழகான பாடல் நற்றிணையில் இடம்பெற்றிருக்கு. நற்றிணை குறிக்கும் மன்னர்கள், நற்றிணையில யாரெல்லாம் பத்தி பேசுறாங்க அப்படின்னு பார்க்க பத்து அரசர்கள் பற்றிய செய்திகள் இருக்கு. வேந்தர்களும் குறுநில மன்னர்களும் அதுல குறிக்கப்படுறாங்க. அதியமான் அஞ்சி, அழிசி, ஆயண்டிரன், உதியன், ஓரி, காரி, குட்டுவன், சேந்தன், நன்னன், தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். இந்த பத்து அரசர்கள் பற்றிய செய்திகளும் நற்றிணையில இடம்பெற்றிருக்கு. தொடரால் பெயர் பெற்றவர்கள் ஏழு பேர். மலையனார், தனிமகனார், தும்பி சேர்க்கீரனார், வண்ணப்புற கந்தரத்தனார், மடல்பாடிய மாதங்கீரனார், விழிக்கண் பேதை பெருங்கண்ணனார், தேய்புரி பழங்கயிற்றினார். நற்றிணையின் மரபு குறிப்பு அப்படின்னு பாக்குறப்போ அஹ் முன்னோர்களோட அந்த சிந்தனைகளை தான் நம்ம மரபுன்னு சொல்லுவோம். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே பின்பற்றுறது மரபு. வவ்வால்களும் கனவு காணும் என்னும் உயிரியல் உண்மை இதுல வந்திருக்கு. இளமை நிலையாது அன்பு நிலைக்கும் அப்படிங்கிற செய்தி. மன்னர்கள், குறுநில மன்னர்கள், வள்ளல்கள் பற்றிய வரலாற்று குறிப்பு நற்றிணையில் நிறைய இருக்கு.
அடுத்த இலக்கிய வரலாறு நற்றிணை குறித்த செய்தியை பாருங்களேன். இது ஒரு அகநூல், நானூறு பாடல்களை கொண்டது. பாடிய புலவர்களை எண்ணிக்கை நூற்றி எழுபத்தி ஐந்து, சில நூல்ல நூற்றி எண்பத்தி ஏழுங்கிறாங்க. இங்க முரண் இருக்கு. ஒன்பது அடி சிற்றலை, பனிரெண்டு அடி பேரலை. தொகுத்தவர் பேர் தெரியவில்லை. தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணை கடவுள் வாழ்த்து பாடல் திருமாலை பற்றியது. பாடலின் தொடராக பெயர் பெற்ற புலவர்கள் நம்ம பார்த்தோம். தனிமகனார், தேய்புரி பழங்கைச்சியனார், விழிக்கண் பேதையார், பெருங்கண்ணனார், இவங்க எல்லாரும். செய்திகள் நற்றிணை கூறக்கூடிய செய்திகள் என்னன்னு பார்த்தா பத்து அரசர்களின் குறுநில மன்னர்களையும் பற்றி பாடக்கூடிய நூல்னு சொன்னோம் இல்லையா? நற்றிணையில என்னென்ன சிறப்பான செய்திகள் இருக்கு, தனித்துவமான செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டம் காவிதி எட்டி என்பது, அன்னி மிகிலி என்பது இரண்டு பேரும் சிற்றரசர்கள், தொண்டி என்பது சேர நாட்டு துறைமுகம், கொற்கை என்பது பாண்டிய நாட்டு துறைமுகம், மாந்தை என்பது சேர நாட்டு கடற்கரை ஊர், துறைமுகம் இல்ல அது ஊர், மருகூர் பட்டினம் என்பது பாண்டி நாட்டு கடற்கரை நகரம், மருத்துவன் அறவோன் எனப்பட்டான், மருத்துவன் வந்து அறவோன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கணியன் என்பதற்கு சோதிடன் என்று பொருள். இந்நூலுக்கு முதலில் உரை எழுதியவர் பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். நற்றிணை துளிகள், நற்றிணை தலை சிறந்த பாடல்கள் இன்னும் சில சொல்றாங்க. நீரின்றி அமையாது உலகம் போல தம்மின்றி அமையா நம் நயந்து அரளி, கபிலர் பாடல், குறிஞ்சி திணை பாடல். அதே மாதிரி அடுத்த கபிலரோட பாடல் நாடி நட்பின் நல்லது நட்டு நாடார் தம் முற்றினோர் திறத்தே, கபிலரோட பாடல். அதே மாதிரி நட்போட சிறப்பு சொல்றப்போ முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனிநாகரிகர், இந்த பாடலோட ஆசிரியர் பேர் தெரியல. இதெல்லாம் நற்றிணையோட புகழ்பெற்ற வரிகளாக நமக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்து ஒரு முனை அறுத்த திருமா உண்ணி பற்றிய செய்தியை மதுரை மருதநிலநாகனார் தன் பாடல்ல குறிப்பிடுறார். அது வந்து கண்ணகியோட செய்தியாக இருக்கலாம் அப்படிங்கிற செய்தியை நம்ம சிலப்பதிகாரம் படிக்கிறப்ப படிச்சிருக்கோம். நும்மினும் சிறந்தன்று நும்மையாகும் என்று அன்னை கூறினால் புண்ணையது சிறப்பு, அம்மன் நானதும் நும்மோடு நகையே. இந்த ஆசிரியரோட பேர், இந்த பாடலோட ஆசிரியர் பேரும் தெரியல. இளமையில் சிறந்த வளமையும் இல்லை, இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசைவுடன் இருந்தோர்க்கு அரும்புணர்வு என்பது கருவூர் கோசனார் பாடல். சாதல் அஞ்சு அஞ்சேன் அஞ்சுவல் சாவில் பிறப்பு பிரிது ஆகுவதாயின் மறக்குவேன் கோள் என் காதல் எனவே, காதலன் எனவே. இந்த பாடலோட ஆசிரியர் பேரும் தெரியல. கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றென கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளான், போதனாரோட பாடல். அடுத்த இலக்கிய வரலாறு வந்து நற்றிணை குறித்த செய்திகள் பாருங்க. ஊமையால் பெயர் பெற்ற புலவர்கள் ஏழு பேர்னு பார்த்தோம். இதனை நற்றிணை நானூறு என்றும் அழைப்பர். நல் கூட்டல் திணைன்னு பிரிக்கலாம், நற்றிணை எனப்படும். நல்ல ஒழுகலாறு என்பது இதன் பொருள். ஒன்பது அடி முதல் பனிரெண்டு அடி வரையிலான அகப்பொருள் பாடல்களின் தொகுப்பு தான் நற்றிணை. இருநூற்று முப்பத்தி நான்காம் பாடல் முழுவதும் கிடைக்கவில்லை. சான்றோர் வருந்திய வருத்தமும் என தொடங்கும் இறையனார் களவியலுரை மேற்கோளை இருநூற்று முப்பத்தி நான்காம் பாடல் என்பர். அந்த பாட்டு மட்டும் கிடைக்கல. ஆனா இறையனார் களவியல் உரை ஒரு மேற்கோள் பாடல் இருக்கு, அது நற்றிணை பாடல் தான். இந்த இருநூற்றி முப்பத்தி நான்காம் பாடல் அதுதான் அப்படிங்கிறாங்க.
பாரதம் பாடிய பெருந்தேவனார் திருமால் வாழ்த்து தான் கடவுள் வாழ்த்தாக அமைஞ்சிருக்கு. அந்த கடவுள் வாழ்த்தை நீக்கிட்டா நானூறு பாடல்களை கொண்டு விளங்குகிறது நற்றிணை. நற்றிணை தொகுத்தார் இன்னார் என தெரியாது, தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. முதன் முதலில் நற்றிணையை பதிப்பித்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். முதல் உரையாசிரியரும் அவரே. பின்னர் விளக்க உரை அவ்வை சு துரைசாமியால் எழுதப்பட்டது. பாடிய புலவர்களின் தொகை இங்க பாருங்க, இருநூற்றி எழுபத்தி அஞ்சு பேர்னு கொடுத்திருக்காங்க. நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு புலவர்கள் பெயர்களை குறிப்பிடப்பட்டுள்ளன. பெயர் தெரியாத புலவர்களுக்கு அவர்கள் பாடிய பாடல்களில் அமைந்துள்ள சிறந்த தொடரால் பெயர் சூட்டியுள்ளனர். வண்ணப்புற கந்தரத்தனார், மலையனார், தனிமகனார், விழிக்கட்பேதை பெருங்கண்ணனார், தும்பிசேர் கீரனார், தேய்புரி பழங்கைற்றினார், மடல் பாடிய மாதங்கீரனார் என தொடர்பெயராலும் தொடர்பெயர் அடையாக பெற்ற இயற்பெயராலும் ஒன்பது புலவர்கள் சுட்டப்பெற்றனர். அறிவுடை நம்பி, உக்கிர பெருவழுதி, பாலை பாடிய பெருங்கடுங்கோ போன்ற அரசர்களும் நற்றிணை பாடல்களை பாடியுள்ளனர். ரொம்ப முக்கியமான செய்தி, நற்றிணை பாடல்களை அரசர்களும் பாடியிருக்கிறாங்க. அறிவுடை நம்பி, பாண்டியன் அறிவுடை நம்பி, உக்கிர பெருவழுதி, பாலை பாடிய பெருங்கடுங்கோ இவர்களும் நற்றிணையில பாடல்கள் பாடியிருக்காங்க. அதியமான் அஞ்சி, அழுசி, ஆயண்டிரன், உதியன், ஓரி, காரி, குட்டுவன், சேந்தன், நன்னன், தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் ஆகிய வேந்தர்களும் குறுநில மன்னர்களும் நற்றிணையில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். அறவாழ்வு, கொடை, ஆட்சித்தரம், பழக்க வழக்கங்கள் போன்ற சமூக வரலாற்று செய்திகளையும் நற்றிணை தன்னகத்தே கொண்டு விளங்குகிறது. தலைவன் பிரிந்து சென்ற நாளை கணக்கிட தலைவி சுவரில் கோடிட்டு எண்ணுதல். அப்ப நாட்காட்டி எல்லாம் கிடையாது இல்லையா, இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற மாதிரி கேலண்டர் எல்லாம் கிடையாது. அதனால எப்படி எண்ணுவானா, தலைவன் பிரிந்து சென்றிருக்கான், ஓராண்டுக்குள்ள வரணும், எல்லா பிரிவுக்கும் ஓராண்டு தான், ஓதர் பிரிவுக்கு மட்டும்தான் மூன்றாண்டு. அப்ப அவன் அந்த ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கறத எப்படி கணக்குல வச்சுக்க முடியும்? இப்ப என்ன பண்ணுவானா, தலைவி பிரிந்து தலைவன் பிரிந்து சென்ற நாளை வந்து தலைவி வந்து சுவர்ல கோடிட்டு கணக்கு வச்சுக்குவான். அதே மாதிரி பள்ளி ஒழித்தல் கொண்டு சகுனம் வருதல் இன்னைக்கும் இருக்கு. இது இந்த மரபு செய்தியெல்லாம் வந்து நற்றிணையில பேசுறாங்க. மகளிர் தைநீராடி நோன்பு நோற்றல், மகளிர் கால்பந்து விளையாடுதல் போன்ற சிறப்பு தகவல்கள் நற்றிணையில் இடம்பெற்ற முக்கியமான செய்தி. இந்த மாதிரியான வினாக்கள் தான் நமக்கு தேர்வுல ஆஹ் கேட்கக்கூடிய வினாக்களாக இருக்கும். மகளிர் கால்பந்து விளையாடி இருக்காங்க அப்படிங்கிற செய்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நற்றிணையில் இடம்பெற்றிருக்கு. மகளிர் தைநீராடி நோன்பு நோற்றல், பாவை நோன்பு, அதுதான் பிற்காலத்துல பாவை நோன்பா மாறுனுச்சு. இந்த செய்தியெல்லாம் நற்றிணையில் இடம்பெற்றிருக்கு. குருகு, கிளி, நாரை போன்ற அக்னி உயிர்களை தூது விடுக்கும் பாடல்களும் நற்றிணையில் உள்ளன. இயற்கையோடு இயைந்ததுன்னா உயிரினங்கள் பற்றின பாடல்கள் நிறைய நற்றிணையில் இடம்பெறுது. வவ்வால் கனவு காண்றது மாதிரி. கண்ணகியின் வாழ்க்கையோடு ஒத்த திருமாவுண்ணியின் வரலாற்றினை ஏதிலாளன் கவலை கற்று கவலை கவற்ற ஒரு முறை இழந்த திருமாவுண்ணி என நற்றிணை தெரிவிக்கிறது. மாந்தை என்பது சேரர் நாட்டின் கடற்கரை ஊர் அப்படிங்கிறாங்க. அஹ் முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பி நஞ்சு முன்பு நாகரிகர் நாடி நட்பின் நல்லது நட்டு நாளார் தம் ஒட்டியோர் திறத்தை நட்போட சிறப்பை பத்தி சொல்லக்கூடிய பாடல் வரிகள் நற்றிணையிலிருந்து கொடுத்திருக்காங்க. அடுத்த விரு விருந்தினர்களை பத்தி உபசரிக்கக்கூடிய பாடல். அல்லியிலாயினும் விருந்துவரின் உவக்கும் முல்லை சான்ற கற்பின் மெல்லியல் இடைக்காடனார் பாடல். கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றன கொடுத்த த தந்தை கொழுஞ்சோறு உள்ளால் ஒழுகுநீர் நுணங்கல் போல பொழுது மறுத்துண்ணும் சிறு மது கையலே. இதெல்லாம் வந்து விருந்தோம்பலின் சிறப்பு சொல்ற மாதிரி இருக்கு.
அடுத்து சொல்றாங்க, நீரின்றமையா உலகம் போல தம்மின்றமைய நந்தயம் நன்னயன் தருளி நற்றிணையோட முதல் பாடல். சாதல் நெஞ்சே நஞ்சுவன் சாவில் பிறப்பு பிரிதாகுவதாயின் மறக்குவன் கொள் என் காதல் எனவே. இதெல்லாம் நற்றிணையோட புகழ்பெற்ற வரிகள். யாக்கைக்கு உயிரியைந்து அன்ன நட்பின் அவ்வுயிர் வாழ்தல் அன்ன காதல் சாதல் அன்ன பிரிவரியோலே என வருவது காதல் பெருமையை உணர்த்தக்கூடியதா அமைஞ்சிருக்கு. நும்மினும் சிறந்தது நுவ்வையாகும் என்று அன்னை கூறினில் புன்னையது சிறப்பே அம்மன் நானதும் நும்மோடு நொகே. நூற்றி எழுபத்தி ரெண்டாவது பாடல் நாணத்தின் பெருமையை சொல்லுது. உள்ளுரை இறைச்சி அமைந்துள்ள நற்றிணை பாடல்கள் அக்கால புலவர்களின் நுண்ணறிவை புலப்படுத்துகிறது. அடுத்த இலக்கிய வரலாறு. பெரும்பாலான செய்திகள் திரும்ப திரும்ப வர்றதுனால முக்கியமான செய்திகளை மட்டும் நம்ம பார்த்துடலாம். தொகுத்தவர், தொகுப்பித்தவர் இதெல்லாம் பார்த்துட்டோம். ஐம்பத்தி ஆறு பாடல்களுக்கு ஆசிரியர் பெயர் தெரியல நற்றிணையில. அடிவரையை தெரியும் ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டு அடி. நூற்றி எண்பத்தி ஏழு புலவர்கள் பாடல்களை பாடியிருக்காங்கிறாங்க. இதுலயும் சந்தேகம் இருக்கு. பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர் உரைதான் முதல் உரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டுல இந்த உரையோடு இவர் பதிப்பிக்கிறார். அதுக்கப்புறம் அவ்வை துரைசாமி பிள்ளையும் நற்றிணைக்கு விளக்கமாக ஒரு உரை விளக்க உரை எழுதியிருக்கிறார். பழந்தமிழ் மக்களின் பழக்க வழக்கங்கள் நற்றிணையில் அதிகமாக பேசப்படுது. நட்பிற்காக நண்பர்கள் தங்கள் உயிரையே கொடுப்பர் அப்படிங்கிற செய்தியை வந்து முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனிநாகரிகர் என்ற நற்றிணை வரி நவில்கிறது. காதல் என்பது அன்பையும் கடந்த உணர்வு கலந்த நிலை. தலைவனின் அன்பு எப்படிப்பட்டது? நின்ற சொல்லர் நீடு தோன்று இனியர் என்றும் என் தோள் பிரிபரி பிரிபரி அலரே. தாமரை தன் தாது ஊதி தன் தாது ஊதி மீமிசை சாந்தின் தொடுத்த தீந்தேன் போல புறைய மன்ற புறையோர் கேண்மை என்ற நற்றிணை பாடல் ஒரு ஓவியமாக விரியுது. தாமரையின் மனமிக்க தேனை எடுத்து வரும் தேனீக்கள் சந்தன மரத்தில் கூடு கட்ட. தாமரையிலிருந்து தேனை எடுத்துட்டு வந்து எங்க கூடு கட்டுதான் அந்த தேனைனா சந்தன மரத்தில் கூடு கட்டுது. அந்த தேன் கூட்டில் உள்ள தேன் சந்தனத்தின் மனமும் தாமரையின் இனிமையும் கலந்து எத்தகைய இன்பத்தை பயக்குமோ அத்தகைய தலைவன் நட்பு அப்படிங்கிறான். எவ்வளவு அருமையான உவமை பாருங்களேன். தலைவி விரும்பிய வண்ணம் அவளை தலைவனுடன் சேர்க்கிறாள் தோழி. இன்று இளமையும் அழகுமாக ஒளிரும் தலைவி முதுமையுறுவாள். ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இளமையிலும் இருக்கிற மாதிரியான அன்பு முதுமையிலும் தொடரணும் அப்படிங்கிற செய்தியை நற்றிணை சொல்லக்கூடிய பாடல். அண்ணாந்தி ஏந்திய மனமுளை தளர்ந்தும் பொன்னேர் மேனி மணியின் தாழ்ந்த நன்னடும் கூந்தல் நரையோடு முடிப்பினும் நீத்தல் ஓம்பு மதி பூக்கேள் ஊர அப்படிங்கிற பகுதி ரொம்ப சிறப்பானதுங்கிறாங்க. நற்றிணையில பத்து அரசர்கள் பற்றியும் குறுநில மன்னர்கள் பற்றியும் செய்தி இருக்குன்னு பார்த்தோம். அதியமான் வஞ்சி, அழிசி, ஆயந்திரன், உதியன், ஓரி, காரி, குட்டுவன், சேந்தன், நன்னன், அலங்கானத்து செருவென்ற பாண்டியன், நெடுஞ்செழியன் ஆகியோரை பற்றிகள் குறிப்புகள் இடம்பெற்றன. தொடரால் பெயர் பெற்ற புலவர்கள் ஏழு பேர். மலையனார், தனிமகனார், தும்பிசேர்கீரனார், வண்ணப்புற கந்தரத்தனார், மடல்பாடிய மாதங்கீரனார், விழிக்கண் பேதை பெருங்கண்ணனார், தேய்புரி பழங்கயிற்றியனார். அடுத்த இலக்கிய வரலாறு, இறுதி இலக்கிய வரலாறு. நற்றிணை ஒன்பது அடி சிற்றலை, பன்னிரண்டு அடி பேரலை. மன்னாடு தந்த மாறன் வழுதியால் தொகுக்க தொகுப்பிக்கப்பட்டது. விண்ணத்தூர் நாராயணசாமி ஐயர் உரைதான் முதல் உரை. பதிப்பித்தவர் அவர்தான். அவை துரைசாமி பிள்ளையும் ஒரு உரை எழுதியிருக்கிறார். நட்பு நட்பின் சிறப்பை இந்த வரிகள் சொல்லுது நற்றிணை வரி.
அதே மாதிரி அவனது நட்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. தாமரை மணமிக்க தேனை எடுத்து வரும் தேனி சந்தன மரத்துல கூடு கட்டுது. அந்த தேன் கூட்டில தேன் வந்து சந்தன மரத்தோட மனமும் தாமரை மலரோட இனிமையும் சேர்ந்து இருக்கும். எப்படி எவ்வளவு இனிமையா இருக்குமோ அது வந்து எவ்வளவு இன்பம் பயக்குமோ அதே அளவுக்கு எனக்கு இன்பம் தரக்கூடியதாக தலைவனின் நட்பு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தலைவனோட உறவை பற்றிய பாடல் ரொம்ப அழகான பாடல். இன்னொரு பாடல் சாவதற்கு அஞ்சேன் இறப்பின் பிறப்பு பெரிதாகி மறக்க வேண்டுமோ என்று அஞ்சுவள். சாவறதுக்காக பிரியல, வேற ஒரு பிறவி எடுத்துட்டேன்னா தலைவனை பிரிய வருமே வேண்டுமே, அதை நினைச்சு வருந்துவேன் அப்படிங்கிற பாடல் தான் சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவிற் பிறப்பு பெரிதாகுவதாயின். இது போன்ற நற்றிணை பாடல்கள் அகத்திற்கு வலிமை சேர்க்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சங்க இலக்கியத்தில் அகம் அப்படிங்கிற பகுதியில முதல் நூலாக நம்ம நற்றிணை குறித்த செய்திகளை முழுமையாக பார்த்திருக்கிறோம். இனிவரும் காலங்கள்ல U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.